உங்களுக்குலாம் ஒரு தடவை சொன்னா புரியாதா? இங்க நின்னு பிரச்சனை பண்ணாதீங்க, முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து.
எங்க பொண்ணு எங்கன்னு சொல்லுங்கம்மா. பிள்ளைய பெத்தவங்க பதறி போய் சம்மந்தப்பட்ட உங்ககிட்ட வந்து கேட்டா எங்களை இப்படி நாயை துரத்துற மாதிரி துரத்தி அனுப்புறீங்களேம்மா.
கணேசா, உன் பொண்ணு எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. உங்க பொண்ணை காணோம்னா முதல்ல ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து ப்ராப்ளம் பண்ணாதீங்க.
அதான் அவங்க தெளிவா சொல்றாங்கல்ல, உங்களுக்கு அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லையா? முதல்ல இங்க இருந்து போய் தொலைங்க. இல்லாத ஒரு ஆள் எங்கன்னு கேட்டா நாங்க என்னன்னு பதில் சொல்றது? விடிஞ்சா கல்யாணங்கிற டென்ஷன்ல குடும்பத்துல நாங்க எல்லாரும் இருக்கோம். கரெக்டா அந்த டைமுக்கு வந்து பொண்ணுங்களை காணோம் பொண்ணுங்களை காணோம்னு டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா? இங்க பாரு கணேஷா, நீ நேரா சக்தி கிட்ட போய் நீ சொன்ன மாதிரியே நாங்க டிராமா பண்ணோமா, ஆனா அங்க அனிதான்னு பெரிய கேடி இருக்கிறதுனால நம்ம போட்ட டிராமாலாம் வேலைக்காகலன்னு அவகிட்ட போய் சொல்லு.
அம்மா, என்னம்மா என்ன பிரச்சனைங்க?
சிவா, அந்த சக்தி அன்னைக்கு கோவில வச்சு சொன்ன மாதிரியே அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாடா. இவங்க ரெண்டு பேரும் அந்த சக்தி சொன்னதை கேட்டு இங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அந்த சக்தியோட பிளான் தான் சிவா. விடிஞ்சா இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த சக்தி ஏதேதோ பண்ணிட்டு இருக்கா. சிவா, தயவு செஞ்சு ரெண்டு பேரையும் கிளம்பி போக சொல்லு சிவா. உனக்கே நல்லா தெரியும்ல அன்னைக்கு அவ கோவில்ல வச்சு என்னென்ன பேச்செல்லாம் பேசினான்னு. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி உங்க குடும்பத்துல இருக்கிற யாருமே நிம்மதியா இருக்க கூடாது, உங்க குடும்பத்துல இருக்கிற நிம்மதியை கலைச்சு நான் உங்களை பழி வாங்குவேன், அதான் என் ஆசைன்னு சொன்னால அன்னைக்கு. அவ சொன்ன மாதிரியே இப்ப அதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா சிவா. இதோ இவங்களும் அவங்க பேச்ச கேட்டுட்டு வந்து நம்ம வீட்டுல வந்து ஆடிட்டு இருக்காங்க.
தம்பி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க தம்பி. இவங்க என்னென்னமோ பேசுறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் சொல்றது எல்லாமே சத்தியம் தம்பி. என்னோட பொண்ணுங்க ரெண்டு பேருமே காணும் தம்பி.
அவங்கள தேடிட்டு தான் தம்பி நாங்க இங்க வந்தோம். அவங்க ரெண்டு பேரோட உயிருக்கும் ஆபத்துங்கிற பயம் எங்களுக்கு இருக்கு தம்பி. அதனாலதான் தம்பி நாங்க இங்க தேடி வந்தோம். தம்பி, என் ரெண்டு பொண்ணுங்களையும் உடனே விட சொல்லி உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க தம்பி. நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்க தம்பி. சொல்லுங்க தம்பி.
கணேசா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கா இல்லையா? உங்க பொண்ணுங்களை புடிச்சு கடத்துற அளவுக்கு இந்த வீட்ல யாருமே சக்தி அளவுக்கு கிரிமினல் இல்ல.